இங்க வா, இங்க வா, இங்க வா. யார் வந்திருக்கவா? ஆனா பெண்ணா?
என்ன?
இந்த பக்கம் வா. பெண்ணு என்ன ரூபத்துல வந்திருக்க? இந்த புள்ள மேல, இந்த புள்ள மேல என்ன ரூபத்துல வந்திருக்க பெண்ணு சொல்லு. எதுக்கு இந்த புள்ள மேல எதுக்கு வந்த? பட்டினு வா. இந்த புள்ள மேல எதுக்காக வந்திருக்க சொல்லு. கேட்டா டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும். எதுக்காக வந்திருக்க இந்த புள்ள மேல?
என் பொண்ணு கொண்டு போகிறதுக்கு வந்துக்கிறேன்.
ஓ, கொண்டு போக வந்திருக்கீங்களா? என்ன காரணம்? எதுக்காக அந்த பிள்ளைய கொண்டு போகணும்? ஏன்டா கொண்டு போகணும்?
இதான்
இதாக்கணுமா? எது கொண்டு போகணும்? என்ன காரணம்? எது கொண்டு போகணும் சொல்லு. இந்த பிள்ளைய எது கொண்டு போகணும்?
வீடு நிம்மதியாக இருக்கக்கூடாது.
நிம்மதியா இருக்க கூடாது. வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
வந்து பத்து வருஷம் ஆகுது.
பத்து வருஷமா அந்த புள்ள மேல இருந்து என்ன பண்ண?
சாவடிக்க முயற்சி பண்ணு.
சாவடிக்க எத்தனை முறை முயற்சி பண்ண?
மூணு
மூணு முறை. ஏன் சாவடிக்க முடியல?
ஐயா அதில் குறுக்க போகாதீங்க. காப்பாற்றுறோம் காப்பாற்றிடுறான்.
ம்
இந்த பொண்ணு நின்றுது.
ஆ இது
குடிக்கும் போது குடிக்கிறதுக்கு ஒரு முறை போச்சு மருந்து.
ஆ ஆ
மனுஷங்கார கூட்டின்னு வந்துட்டாங்க.
சரி, இந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன பகை? எதுக்கு அழிக்க சொன்னாங்க?
அது வேற குடும்பத்துக்கு போய் இந்த பொண்ணு
ஓ சரி. நீங்க இப்ப என்ன ரூபத்துல எப்படி வந்திருக்கீங்க? சாமியா வந்திருக்கீங்களா, பேயா வந்திருக்கீங்களா, பிசாசா வந்திருக்கீங்க?
பேய் ஏதாவது வந்து
பேயாவா? என்ன பேய் நீங்க? என்ன பேய் சொல்லுங்க?
ஒரு பொண்ணை ஏவி விட்டு
ஏவி விட்ட பேய். ஏவி விட்டதுல என்ன ரூபத்துல வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். பாம்பு ரூபத்துல. அப்ப நீங்க நாகத்தா வந்திருக்கீங்க. நாகம் வந்து நல்லது பண்றதுல நீங்க எப்படி கெடுதல் பண்ண வந்தீங்க அதை சொல்லுங்க. நாகம் என்பது அக்கா கொடை குடிக்கக்கூடியவர், காக்கூடிய சாமி நல்ல பாம்புனால. நீங்க இப்படி வந்து அவதாரம் என்ன? பட்டு பட்டு சொல்லணும். வா சொல்லு. உன்னை எந்த எல்லையில இருந்து மந்திராஜ் அனுப்பிச்சான்? பாபடி ஏய், எந்த நடிக்க கூடாது நிலையா என்ன? எந்த எல்லையில இருந்து வந்த நீ? எந்த மந்திராஜ் அனுப்பிச்சான் உன்னைய? பட்டுன்னு பேசணும். ஆ சொல்லு, பட்டுன்னு பேசு. மணியாது. நீ எந்த எல்லையில இருந்து வந்த? நாகமா உருவெடுத்து எந்த எல்லையில இருந்து வந்த?
செய்யார் சைடு.
செய்யாறுல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
உங்களுக்கு குடி கெடுக்கிறதா வேலையா? ஆ இந்த மாதிரி எத்தனை குடும்பத்தை கெடுத்துருக்க?
மூணு.
மூணு குடும்பத்தை கெடுத்துட்டீங்களா? உங்க எஜமான் நல்லா இருக்கானா?
ஆ கீ மட்டத்துக்கு போய்க்கிறான்.
எஜமான் நல்லா இருக்கானா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆ
கீ மட்டத்துக்கு போய்க்கிறான்.
ஓ, கீமடத்துக்கு போறான். ஏன்னா பல குடிகள் கீமடத்துக்கு போயிருக்கான். சரி, அப்போ குடிகெடுத்து அப்படி தானே போகணும். சரி, இந்த புள்ள மேலே இருந்து இத்தனை வருஷம் பண்ணதெல்லாம் போதும், குடும்பத்தை அழிச்சதெல்லாம் போதும். இந்த புள்ள விட்டு போயிடணும். உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு பால் வேணும்.
பாலை கொடுத்தா போயிடுறிய. பாலை கொடுத்த குடும்பத்துக்கு பாதம் பண்ணக்கூடாது, சரியா? போயிடுறீங்களா? பாலை கொண்டாங்க. பால் குடிக்கிறது யாரு?
பாம்பு.
பாம்பு. என்ன பாம்பு?
கருணாகம்.
கருணாகம். செய்வனே வந்த கருணாகம். இந்தாங்க, நல்லா குடிச்சுங்க. இந்தாங்க, கடை கடை குடிங்க. வேணுங்கிற குடிங்க. நின்று குடிங்க, ஆடக்கூடாது. நின்று குடிங்க, நல்லா குடிங்க. பாடி போதுமா? சந்தோஷமா? இந்த புல்லட்டு போயிடலாமா?
ம்.
வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும் நாகம்மா?
வேறு எதுவும் வேணாம்.
சத்தியம் மட்டும் போயிடலாம். திரும்ப இந்த புள்ள மேல வரக்கூடாது. ம் அக்கா என்ன சொல்லுது பாருங்க. மாதியம்மா என்ன சொல்லுது? சமயத்தம்மா என்ன சொல்லுது?
இந்த பொண்ணை விட்டு போயிடுறியா?
போயிருன்னு சொல்லுதா? போட்டி என்ன பண்ணேன்னு சொல்லுது?
நான் அழிச்சிடுவேன்.
அழிச்சிருன்னு சொல்லுதுல. அப்ப அது கண்டுபிடி சத்தியம் மட்டும் ஓடிடணும், சரியா? வயசு சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரம்
பாடி கருப்பமிழ சத்தியமா?
ஆண்டி கருப்பு சூப்பர்.
இங்க கூப்பிட தேமிழ சத்தியமா? இந்த புள்ளட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்.
முக்கால் சக்தி.
இங்கதான் கேட்டோமா? அடுத்து கேட்டோமா? ம் ஆடி வா, அடுத்து வா, அப்படியே வா, பட்டுன இறங்கி வா, ஓடி அப்படி வா, அப்படியே இறங்கி வா, அடி வா, வா மணி அப்படி இறங்கி வா, அப்படி அடி வா, வா பட்டுன தீர்த்தம் கொண்டா அந்த பக்கம். உடம்புல எல்லாத்தையும் சக்தி விளையாங்க. இப்போ பிடிக்காத.
பக்கத்தில் இல்லைங்க, பக்கத்தில்.
ம் தூக்கு, கை காலை அப்படியே அப்படியே. பேர் என்னம்மா?
காயத்ரி.
எந்த ஊர்? அப்பா பேர்?
குமார்.
அம்மா பேர்?
சின்னம்மா.
உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.